أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الله حي الله نالر الله حي الله هالر. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: وأن تعفوا أقرب للتقوى ولا تنسوا الفضل بينكم إن الله بما تعملون بصير. وقال رسول الله صلى الله عليه وسلم: سل من قطعك وأعط من حرمك واعف عمن ظلمك. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளையாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பிக்கின்றேன். அருமையானவர்களே, நாமெல்லாம் புனிதமான தினம் ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய கட்டளையை நிறைவு செய்வதற்காக வேண்டி அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா கபுல் செய்வானாக. ஆமீன்.
அருமையானவர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை படைத்து அதில் எண்ணற்ற ஜீவராசிகளை படைத்து அதில் எல்லாவற்றிலும் மிக சிறந்தவர்களாக அல்லாஹு தஆலா மனித சமுதாயத்தை படைத்திருக்கின்றான். அந்த மனித சமுதாயம் இந்த உலகத்திலேயும் சிறந்ததாக இருப்பதை போன்று மறுலோகத்திலும் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றதாக சிறந்த சமூகமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக வேண்டிதான் பல நபிமார்களை அனுப்பி இறுதியாக வந்த கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரைக்கும் நபிமார்களை அனுப்பி நம்மளுக்கு வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தந்தான். அந்த நபிமார்கள் எவ்வாறு வாழ்க்கையை நமக்கு கற்றுத்தந்தார்களோ அதன் அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் பட்சத்திலே நாம் இந்த உலகத்திலும் சிறந்தவர்களாக திகழ முடியும், மறுமையிலும் சிறந்தவர்களாக திகழ முடியும். அந்த ஒரே நோக்கத்திற்காக தான் வந்தோம். ஏதோ படைப்பில் சிறந்தவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி வாழ்க்கையிலே சிறந்தவர்களாக வாழ வேண்டும் அல்லவா? படைப்புடைய நோக்கம் சிறந்த படைப்பு. ஆனா அந்த சிறந்த படைப்புடைய நோக்கம் சிறந்தவர்களாக வாழ வேண்டும். அப்படி சிறப்பு இல்லாமல் வாழ்வோமேயானால் மாதல்லா அல்லாஹ் காப்பாத்தன நரகத்துடைய படுகுழிக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் நம்மளுடைய குர்ஆன் கற்றுத்தரக்கூடிய ஒரு பாடமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உலக வாழ்க்கையிலே மனிதர்கள், குறிப்பாக மோமின்கள், இரண்டு விஷயங்களிலே கவனம் செலுத்த வேண்டும். அந்த இரண்டு விஷயங்களில் கவனம் செலுத்தினால்தான் இந்த உலகத்திலும் சிறந்து விளங்க முடியும், மறுமையிலும் சிறந்து விளங்க முடியும். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா உடலை கொடுத்திருக்கின்றான். அந்த உடலுடைய இயக்கத்திற்கு பல உறுப்புகளை கொடுத்து அந்த உடலிலே நப்சு மனசு என்ற ஒரு உள்ளத்தை வைத்து சிந்தனா சக்தியை கொடுத்து நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த பூலோகத்திலே அனுப்பியிருக்கின்றான். மனிதனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா இருக்கின்றது, அந்த ஆன்மாவுக்குத்தான் நல்லது கெட்டது. இந்த உலக உடல் இருக்கின்றதே, இந்த உடல் அந்த உடலுடைய இயக்கத்திற்கு ஆன்மா சரியாக இருக்க வேண்டும். ஆன்மா சரியான முறையிலே செயல்பட வேண்டும். அது சரியான முறையில் செயல்பட்டால்தான் இந்த உடலும் சரியாக இயங்கும், செயல்படும்.
அதை பற்றி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தரும் பொழுது, மனிதனுடைய படைப்பிலே மனிதனுக்கு உள்ளம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கல்பு படைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கல்பு என்ற அந்த சதை கட்டி இருக்கின்றதே, அது சரியாக இருந்தால் இந்த உலகத்திலே உள்ள அனைத்து காரியமும் சரியாக இருக்கும். அந்த சதை கட்டி கெட்டுவிட்டால் உடலும் கெட்டுவிடும், இந்த உலகத்திலே உள்ள அனைத்து காரியங்களும் காரியங்களும் கெட்டுவிடும் என்று சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தாய்ப்பாக சொல்லித் தந்தார்கள். அந்த கல்பை, அந்த ஆன்மாவை ஒவ்வொரு மனிதர்களும் நோக்கமாக அதை கவனிக்க வேண்டும். இரண்டு விஷயங்கள், உடலை கவனிக்க வேண்டும், அதற்காக வேண்டி இந்த உலகத்தில் செயல்படுகின்றோம். அதே போன்று நம்மளுடைய உள்ளத்தையும் கவனிக்க வேண்டும். அந்த உள்ளத்தை கவனித்தால்தான் நாம் இம்மையிலும் வெற்றியாளர்களாக திகழ முடியும், மறுமையிலும் வெற்றியாளர்களாக திகழ முடியும். அந்த உள்ளத்தை கவனிக்கல, உடலை மட்டும் நம்ம கவனிச்சுட்டு போய்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னா ஹைவான்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும். நமக்கு அல்லாஹ் தஆலா பகுத்தறிவை தந்திருக்கின்றான். அந்த உள்ளத்தை, சிந்தனா சக்தியை பயன்படுத்தி உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேதங்கள் இருக்கின்றது, உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த நபியுடைய வாழ்க்கை இருக்கின்றது, அதை எடுத்து இந்த உலகத்திலே வாழு என்பதை அல்லாஹ் கற்றுத்தந்தான். ஈமான்னு சொல்றோம், அது உடல் சார்ந்ததா? அது உள்ளம் சார்ந்தது. தக்வா என்று சொல்லுகின்றோம், அது உடல் சார்ந்ததா? உள்ளம் சார்ந்தது. இஹ்லாஸ் என்று சொல்லுகின்றோம், இஹ்சான் என்று சொல்லுகின்றோம். இப்படி இதுவெல்லாம் உள்ளத்தை சார்ந்ததாக இருக்கின்றது. அந்த உள்ளத்தை நீங்கள் பக்குவப்படுத்த வேண்டும். இதைத்தான் அல்லாஹு தஆலா பல இடங்களிலே அல்லாஹ் பேசிக் கொண்டு வருகின்றான். தஸ்கியத்தின் நப்சு, உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் என்ன செய்யுங்கள், சரிபடுத்துங்கள். அருமையான பெரியோர்களே சகோதரர்களே, அந்த உள்ளத்திலே ஈமானும் தக்வாவும் இடம்பெறும் இடம்பெறும் பொழுது நாம் இந்த உலகத்திலே சிறந்தவர்களாக திகழ்கின்றோம். பாவத்தை சுமந்தவர்களாக இந்த உலகத்துக்கு வந்திருக்கின்றோம். பாவம் செய்ய அடியார்கள் தான் நபிமார்களை தவிர மற்ற அடியார்கள் எல்லாம் பாவம் செய்தவர்கள். ஆனால் அல்லாஹ் விரும்பக்கூடிய நோக்கம் என்ன? அந்த பாவத்திலிருந்து என் அடியார் என் பக்கம் திரும்பி வர வேண்டும், என்னிடத்தில் அவன் தௌபா செய்ய வேண்டும், என்னிடத்தில் அவன் இஸ்திக்பார் செய்து பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். அதன் பக்கம் நீங்கள் வாருங்கள் என்பதை தான் அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகின்றான். ஆக உள்ளத்தை நாம் பக்குவப்படுத்தக்கூடிய விஷயத்திலே அடிப்படையான விஷயம் ஈமான், தக்குவா. ஈமான் ஈமான் நம்ம பேசுறோம், ஈமான் வந்துருமா? அந்த ஈமான் என்ற பேசக்கூடிய அந்த விஷயத்தை நாம் சிந்தனையில் எடுக்க வேண்டும். நம்ம ஈமான் கொண்டு இருக்க நிச்சயமா நன்மை இருக்கு, அல்லாஹ் தஆலா நன்மையை தருவான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த ஈமானை உறுதிப்படுத்த வேண்டும், அந்த ஈமானை அதிகப்படுத்த வேண்டும், இறையச்சத்தை இடம்பெறம் செய்ய வேண்டும்.
இறையச்சம் இறையச்சம் என்று சொன்னா அது எப்படி வந்துடும்? வந்துருமா? அதை உள்ளத்துக்குள்ள கொண்டு வர வேண்டும். அல்லாஹுடைய அந்த வல்லமையை நினைத்து பார்த்து, அவனுடைய அந்த குதிரத்தை நினைத்து பார்த்து, அல்லாஹுடைய அந்த குதிரத்து இல்லாமல் இந்த உலகத்திலே அணுவும் அசையாது, எதுவுமே இல்லை. அல்லாஹுடைய அந்த குதிரத்து அந்த வல்லமை இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் ஒரு தூசி. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, இந்த வாழ்க்கை இருக்கின்றதே ஒரு பிரயாணம். இந்த வாழ்க்கையில ஒரு நிழல்ல போய் நம்ம தங்கணும்னா, ஒரு மரத்தடி நிழல் இருக்குது. அந்த நேரத்தில் தங்குற எவ்வளோ நேரம்? கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம், கால் மணி நேரம் என்ன செய்வோம்? நம்ம ஓய்வு எடுப்போம். நம்ம களைப்பு தீ மாற மட்டும் அந்த இடத்துல ஓய்வு எடுப்போம். அடுத்து நம்ம என்ன செய்வோம்? போய்கிட்டே இருப்போம். அதே போன்று நாம் அர்வாகிலிருந்து நாம் இந்த அஜ்சாமுக்கு வந்திருக்கின்றோம். இந்த அஜ்சாமிலிருந்து பர்சுக்கு, அந்த கபருடைய வாழ்க்கைக்கு செல்ல இருக்கின்றோம். கொஞ்ச நாள்ல நம்ம போயிடுவோம். இந்த கொஞ்ச நாள் வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, இது ஒரு மரத்துடைய நிழல். அந்த நிழல்ல நம்ம ஓய்வு எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். இந்த ஓய்வுல, இந்த ஓய்வாக இருக்கக்கூடியவ அந்த வாழ்க்கையில நாம் இரண்டு விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உள்ளம் சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும், உடல் சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கை இப்ப எப்படி இருக்குது? உடல் சார்ந்த விஷயங்களிலே ஓடிக்கொண்டு இருக்கின்றோம். எதுவரை ஓடிக்கொண்டிருப்போம் என்று சொன்னால் நம்மளுடைய மௌத்து வரையும் ஓடிக்கொண்டிருப்போம். அல்லாஹ் குர்ஆன்ல பேசக்கூடியது என்ன சொன்னா, மனுஷன் கடைசி வரை ஓடிக்கொண்டே இருப்பான். அவனுடைய எது வரைக்கும் அவனுடைய அந்த ஆசை ஹவா இருக்கும் என்று சொன்னால், அவனுடைய வயிற்றை மண்ணு நிரப்பும். கபரு குழியிலே கொண்டு போய் வைத்தது பிறகு அவனுடைய அந்த வயிற்றை மண்ணு நிரப்பும். அது வரைக்கும் மனிதன் ஓடிக்கொண்டே இருப்பான், என்னை மறந்துடுவான். யாரை தவிர அந்த அல்லாஹுடைய அடியார்கள், சாலிஹீன்கள், அந்த முத்தக்கீன்கள், அந்த சுகதாக்கள், அவர்களை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் துனியா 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 துனியாண்டு ஓடி வாழ்க்கையே என்ன செஞ்சிருவாங்க, முடிச்சிருவாங்க. அல்லாஹுடைய சிந்தனையே இருக்காது. அப்ப அல்லாஹுவை நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான், அல்லாஹின் பக்கம் நெருங்கி வர வேண்டும் என்பதற்காகத்தான் நபிமார்களை அனுப்பி அல்லாஹ் இந்த வாழ்க்கையை கற்றுத்தந்தான். அதன் அடிப்படையிலே நம் வாழ்க்கையில முக்கியமான விஷயம், அல்லாஹுடைய பொருத்தம் நமக்கு வேண்டும். அல்லாஹுடைய அந்த அடியார்களாக நாம் திகழ வேண்டும் என்று சொன்னால் தக்வா, இறையச்சம், இஸ்திக்ஃபார் நம்மளிடத்தில் அவசியம் வர வேண்டும். அல்லாஹ் கஃபார் கஃபூர் ரஹீமாக இருக்கின்றான். அவன் பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த அடியான் பாவம் செய்யும் பொழுது அல்லாஹுடைய நெருக்கத்திலிருந்து தூரமாகின்றான். ஒரு அடியான் பாவம் செய்யறான்னு வச்சுக்கிறோம். நம்ம பாவம் செய்யக்கூடியவங்க தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, தெரியாம செஞ்சாலும் சரி, அல்லாஹ் காப்பாத்தட்டும். பெரும்பாவத்தில் நம்ம பெரும்பாவம் ஈடுபட மாட்டோம். சிறு பாவங்கள் நம்ம தெரிந்தும் செய்யலாம், தெரியாம செஞ்சிருவோம். அந்த பாவம் கூட அடியானை என்ன செய்கின்றதா? அல்லாஹ்விடம் நெருங்கி இருக்கக்கூடிய அடியானை தூரமாக்குகின்றதா. அப்ப அல்லாஹ்வை நாம் நெருங்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அந்த வழிமுறை, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை யாரிடத்தில் வருகின்றதோ உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி இஹ்லாசான முறையில யார் இபாதத்து செய்கின்றார்களோ, விரோதத்தையும் மன குரோதத்தையும் பொறாமையும் கோபத்தையும் விட்டு இந்த உலகத்திலே யார் வாழுகின்றார்களோ அவர்கள்தான் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்ற அடியார்கள் என்பதை அல்லாஹ் ரசூல் நமக்கு பேசித் தருகின்றார்கள். அருமையானவர்களே, நாம் பாவத்தில் இருந்து மீட்சி பெற வேண்டும் என்று சொன்னால் இஸ்திக்பார் செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்லித் தருகின்றான், وَأَن تَعْفُوا أَقْرَبُ لِلتَّقْوَى وَلَا تَنْسَوُا الْفَضْلَ بَيْنَكُمْ إِنَّ اللَّهَ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ. மேலும் நீங்கள் மன்னித்து விடுவது, விட்டு கொடுப்பது பயபக்திக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றது. அக்கரபுள்ளி தக்குவா, நீங்கள் மன்னிக்கக்கூடிய அந்த குணாதிசயம் உங்களிடத்தில் வரும் பட்சத்திலே, விட்டு கொடுக்கும் மன மனநிலை உங்களிடத்தில் வரும் பட்சத்திலே, நீங்கள் அக்கரபுள்ளி தக்குவா, தக்குவாவின் பக்கம் நெருங்கக்கூடியவர்களாக உங்களுடைய உள்ளத்திலே தக்குவா இடம் பெறுகிறது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லித் தருகின்றான். அப்ப தக்குவா வர வேண்டும் என்று சொன்னா நம்மிடத்தில் என்ன குணம் வர வேண்டும்? ஒரு அடியார் செய்யக்கூடிய ஒரு குற்றத்தை, நாம் செய்த குற்றத்துக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அந்த அடியார் செய்த குற்றத்தை மன்னிக்க வேண்டும். அந்த மன்னிக்கும் என்ற அந்த குணாதிசயம் நம்மிடத்தில் வரும் பொழுது உங்களுடைய உள்ளத்திலே உங்களை அறியாமலே தக்குவா இடம் பெற்றுவிடும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லித் தருகின்றான். தொடர்ந்து சொல்லித் தரும் பொழுது, வலா தன்சவுல் ஃபலல பைனக்கும், ஆகவே உங்களுக்கிடையில் உபகாரம் செய்து கொள்வதில் தயால குணத்துடன் நடப்பதை மறந்து விடாதீர்கள். ஒருவருக்கு ஒருவர் உபகாரமாக வாழுங்க. கொஞ்ச நாள வாழ்க்கை. குல்லு முஸ்லிமுன் இஹ்வா, ஒவ்வொரு முஸ்லிம்கள் மோமின்களும் சகோதரர்கள், ஒரு தாய் மக்கள்கள் போன்றவர்கள். ஆகையால் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உபகாரம் செய்யக்கூடியவர்களாகவும் உதவி செய்யக்கூடியவர்களாகவும் உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த உபகாரமும் உதவியும் செய்யக்கூடிய அந்த குணாதிசயம் எந்த அடியார்களிடத்தில் இடம்பெறுகின்றதோ அவர்களிடத்தில் தக்குவா இடம்பெறுகிறது என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்லித் தரும் பொழுது, இன்னல்லாஹ பிமா தஅமலூன பசீர், நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை பார்த்து கொண்டிருக்கின்றான். நீங்க என்ன செய்றீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க எப்படி வாழ்றீங்க, என்ன இப்ப ஊரும சகோதரர்களுக்கு நண்பர்களுக்கு மத்தியிலே நான் தவறு செய்ய மாட்டேன் என்று ஒரு மனிதன் நம்ம இருந்து விடலாம். ஆனால் அல்லாஹ்வுக்கு மத்தியிலே தவறு செய்யாத அடியானாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தனிமையில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வை நினைத்து பார்க்க வேண்டும். இந்த குற்றத்தை அல்லாஹ் தடுத்திருக்கின்றான், இதை செய்யக்கூடாது. இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள், இதை செய்யக்கூடாது என்ற உணர்வு நம்மிடத்தில் மிகைக்க வேண்டும்.
நாலு மனிதர்கள் மத்தியிலே, நாலு சகோதரர்கள் மத்தியிலே நம்ம என்ன செஞ்சிருவோம்? ஒரு ஹராமான காரியத்தை, தப்பான காரியத்தை செய்ய மாட்டோம். ஆனால் மறைவில் இருந்து அப்புறமா பார்த்துக்குருவோம். நம்மளுக்கு மூத்து வந்த அப்புறம் கபூர்ல போய் பார்த்துக்குருவோம். அப்போ தெரியும் அல்லாஹ் பிடிக்கும்போது. இன்ன பத்து சொல்லி ரப்பிக்கல் லசதீத், அல்லாஹ்வுடைய பிடி இருக்கின்றது, அது கடுமையான ஒரு பிடி. அவனுடைய பிடியிலிருந்து நம்ம தப்ப முடியாது. அது இந்த உலக வாழ்க்கையா இருந்தாலும் சரி, மறுமையுடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி. ஒவ்வொரு அடியார்களுடைய உச்சி குடுமியும் அல்லாஹ்வுடைய பிடியில் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப நாம் எப்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னா, தனிமையில் இருந்தாலும் தவறு செய்யாதவர்களாக, அல்லாஹுக்கு பயந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆனா அந்த தவறு செஞ்சுவிட்டு நம்ம தனிமையில இருந்து செஞ்சுட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுக்கிருவோம் அப்படின்னு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தோம்னா அல்லாஹ் வந்து எப்படிப்பட்டவன் தெரியுமா? மன்னிப்பான், அர்ஹமுர் ராஹிமீன். ஆனா அந்த தௌபாவுக்கும் அந்த இஸ்திக்ஃபாருக்கும் சில ருக்குனுகள், சில ரூல்ஸ், சருத்துக்கள் இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே அந்த பாவ மன்னிப்பு, அந்த தௌபா இருக்க வேண்டும். அந்த சருத்துக்கள் இல்லாமல் நாம் கேட்கக்கூடிய அந்த பாவங்கள் இருக்கின்றது, அது வார்த்தையில சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கலாம். அஸ்தோபில்லா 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 அஸ்தோபில்லாண்டா அல்லாஹ் ஏமாற்ற முடியாது. நாட்களை சொல்றதுக்கு அஸ்தோபில்லா அல்லாஹ் தரல. உள்ளத்திலே உணர்ந்து தன் தான் செய்த பாவத்தை உணர்ந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று பத்து தடவை சொன்னாலும் அல்லாஹ் நிச்சயமாக மன்னிக்கிறான். ஆனா உள்ளத்துல எந்த உணர்வும் இல்லை, எந்த பயமும் இல்லை. அப்படி இருந்துட்டு அஸ்தோபில்லா அஸ்தோபில்லா அஸ்தோபில்லான்னு சொல்லிட்டு இருந்தா நன்மை இருக்குது, ஆனா பாவம் மன்னிக்கப்படுமா என்பது கேள்விக்குறி. அப்ப உள்ளத்தை நீங்கள் பரிசுத்தப்படுத்த வேண்டும். பரிசுத்தப்படுத்திவிட்டு அந்த இபாதத்துக்களை நீங்கள் பேணுதலாக செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அந்த தௌபாவுடைய சருத்துக்கள் நான்காக இருக்கின்றது. அந்த தௌபா, நாம் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும் என்பதற்கு நமக்கு முஹத்திசீன்கள் சொல்லித் தரும் பொழுது அந்த பாவத்தை நிறுத்துதல், நான் இனிமே இந்த பாவமே செய்ய மாட்டேன். உதாரணமாக பொய் சொல்லிட்டோம், இனிமே நான் பொய் சொல்ல மாட்டேன் என்று நிறுத்துவது. அதை நிறுத்தாம இன்னைக்கு வந்து துவா கேட்க வேண்டியது, நாளைக்கு போய் பொய் சொல்ல வேண்டியது. அல்லாஹ் என்னை ஏமாத்துறதுக்கு வந்திருக்கோமா? அல்லாஹ் ஏமாற்ற முடியுமா? அப்ப முதல் சரத்து என்னவென்று சொன்னால் பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று நிறுத்துவது. இரண்டாவது சரத்து என்னவென்று சொன்னால் அந்த செஞ்ச பாவம் இருக்கிறத அந்த பாவத்துக்காக வருந்துவது. ஒரு பாவம் செஞ்சுட்டேன், அந்த பாவத்தினால ஒற்றுமையாக இருந்த ரெண்டு சகோதரர்கள் மத்தியில பொய் சொன்ன அந்த பொய்யின் மூலியமாக அவர்களுடைய குடும்பம் அவ்வாறு இவ்வாறு சதஞ்சு போய் கிடக்கின்றது. இப்ப நாம் சொன்ன அந்த ஒரு பொய்யின் விளைவு, அந்த பொய்யின் காரணத்தால் அந்த குடும்பம் ஒத்துமையாக இருந்த குடும்பம் பிரிஞ்சு கிடக்குது. இப்ப இதை நினைச்சு யா அல்லாஹ் இப்படி நான் சொல்லிட்டேனே, இப்படி ஆகி போச்சே அப்படின்ட்டு அந்த பாவத்தை நினைத்து நீங்கள் வருந்த வேண்டும்.
அந்த பாவம் செஞ்ச பாவத்தை நினைச்சு நீங்க வருந்து கண்ணீர் வடிக்க வேண்டும். மூன்றாவது, அந்த பாவத்தை மீண்டுமே நான் செய்ய மாட்டேன், இனிமே யாரெல்லாம் என்னுடைய மரணம் வரைக்கும் இந்த பாவத்தின் பக்கம் நான் திரும்ப மாட்டேன் அப்படின்னு என்ன செய்யறது? வைராக்கியம் எடுப்பது, வன உறுதிப்பாடு எடுப்பது. நான்காவதாக, ஒருவருக்கு தவறு செய்து இருந்தால், இது அல்லாஹ் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த மூணு விஷயமும் என்ன செய்யணும்? பாவத்தை நிறுத்துவது, பாவத்தை நினைத்து வருந்துவது, இந்த பாவத்தின் பக்கம் மீண்டும் திரும்ப மாட்டேன் என்று வைராக்கியம் எடுப்பது. நான்காவதாக சொல்லி தரும் பொழுது, ஒரு அடியாருக்கு செய்யக்கூடிய பாவம் இருக்கின்றது. எத்தனை அடியார்களை நோவினைப்படுத்தியிருக்கின்றோம், எத்தனை சகோதரர்களை நோவினைப்படுத்தியிருக்கின்றோம், எத்தனை உயிர் ஜீவன்களை நோவினைப்படுத்தியிருக்கின்றோம். இதுவெல்லாம் அடியார்களுக்கு செய்யக்கூடிய பாவம். இந்த பாவத்தை அந்த அடியாரிடத்தில் நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த அடியார் மன்னித்தால்தான் அல்லாஹுவை மன்னிப்பான். உதாரணத்துக்கு வைப்போம், ஒரு அடியாருக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், நோவினைப்படுத்திட்டோம், அவருடைய மனம் கஷ்டப்பட்டு அவர் நொந்து நொந்து போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் போய் நம்ம அவர்கிட்ட போய் உடனே மன்னிப்பு கேட்டோம். சரி, காலப்போக்கில் நம்ம மன்னிப்பு கேட்கல, அவருடைய வாழ்க்கை முடிஞ்சு அவர் க ம இன்திகால் ஆகிட்டார், மறைஞ்சு மரணிச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தில் அந்த அடியாரிடத்தில் நாம் பாவ மன்னிப்பு கேட்க முடியாது, மன்னிப்பு கேட்க முடியாது. ஆனால் அந்த முஹத்திஸீன்கள் நமக்கு சொல்லி தரும் பொழுது, அந்த இடத்திலே நீங்கள் அந்த அடியாருக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். யா அல்லாஹ், இவருடைய பாவத்தை மன்னித்து விடு, இவருடைய குடும்பத்தை நல்லாக்கி வை, இவருக்கு மறுமையில சோனத்தை கொடு, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை கொடு என்று அவருக்காக துஆ செய்துவிட்டு, யா அல்லாஹ், அந்த அடியாருக்கு அந்த அடியாருக்கு நான் பாவம் செய்துவிட்டு என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான் என்பதை ஹதீஸீன்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார். ஆக அருமையான பெரிய சகோதரர்களே, நம்மளுடைய உள்ளத்திலே மன்னிப்பு என்னும் குணாதிசயத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், சில்மன் கதஅக, உன்னை துண்டித்து வாழ்பவனை சேர்ந்து வாழு. நம்ம நம்மளிடம் இருக்கக்கூடிய உறவை பிரித்து யார் வாழுகின்றானோ அவனை நீ சேர்ந்து வாழு. வஅதிமன் ஹரமக்க, உனக்கு தடுத்து கொண்டவனுக்கு, உனக்கு உப உத உதவி உபகாரம் செய்யாமல் தடுத்து கொண்டவனுக்கு கொடுத்து வாழு. அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஅஃபு அம்மன் லலமக்க, உனக்கு அநீதம் செய்தவனை நீ மன்னித்து விடு. மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொட சொல்லித் தரக்கூடிய விஷயம் என்னென்று சொன்னால், நீங்கள் மன்னிக்கக்கூடிய அந்த குணாதிசயம் இருக்கிறதே, அது சிறந்த குணம் என்பதை சொல்லித் தருகின்றது. இஸ்லாமிய அந்த மார்க்கத்தில் அடிப்படை சட்டத்தில் கைக்கு காய கையே, காலுக்கு காலு என்று ஒரு இடத்துல அல்லாஹ் பேசுறான். கன்னத்தில் அடிச்சு அந்த கன்னத்தில் அடிச்சுட்டு போ, கையை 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 வெட்டுனா கையை வெட்டிட்டு போ. இது நம்ம மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படையான விஷய சட்டம், குர்ஆனுடைய சட்டம்.
அந்த சட்டத்தை விட சிறந்த ஒரு மேன்மையான ஒரு குணம் இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹுடைய குணம் கஃபூருர் ரஹீம் என்று சொல்லக்கூடிய அந்த குணம் மனிதர்களிடத்தில் அடியார்களிடத்தில் அந்த மன்னிக்கக்கூடிய குணம் இடம்பெற வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அதை விட சிறந்தது நீங்கள் ஒரு கைக்கு கை எடுப்பதை விட, காலுக்கு கால் எடுப்பதை விட அந்த குற்றத்தை மன்னிக்க மன்னிக்கும் பொழுது அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அருமையான பெரிய சகோதரிகளே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து மக்கா, ஃபத்ஹ் மக்கா, மக்காவை வெற்றி கொண்டு வந்து நுழைகிறாங்க. அந்த மக்கத்து குஃபார்கள் எல்லாம் நீண்ட சம்பவம், பல இன்னல்களையும் பல தொல்லைகளையும் கொடுத்தார்கள். ஆனால் அந்த குறைசி அந்த குஃபார்கள் எல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததும் பத்தாயிரம் பேர் சஹாபாக்கள் அவர்களுடைய அந்த தோழர்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு வருகிறார்கள். அந்த நேரத்தில் அந்த குஃபார்கள் எல்லாம், அந்த அந்த குறைசியர்கள் எல்லாம், முகம்மது வருகிறார், முகம்மதுடைய தோழர் வருகின்றார், நமக்கு என்ன நடக்கப் போகின்றதோ என்ற பயத்திலே வீதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த மக்காவாசிகள் எல்லாம் அழைக்கிறார்கள். அழைத்து அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், ஓ என்னுடைய உறவுகளே, என்னுடைய அந்த குறைசிகளே அப்படின்னு ஒவ்வொரு கோத்திரமாக கூப்பிட்டு கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது, என்னிடத்தில் இருந்து நீங்கள் எதை எதிர்பார்க்கின்றீர்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அந்த குறைசி குஃபார்கள், அந்த மக்கத்து வாசிகள் எல்லாம் சொல்லுகின்றார்கள், எங்களுடைய கண்ணியத்திற்குரிய சகோதரருடைய மகன் முஹம்மது கண்ணியமாக நடந்து கொள்வார் என்பதை நாங்கள் விரும்புகிறோம் என்பதாக அந்த மக்கத்து அந்த அந்த குஃபார்கள் எல்லாம் குறைசியர்கள் எல்லாம் சொன்னார்கள். அப்பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில உடன்படிக்கைகளை, சில வாக்குறுதிகளை வாங்கிக் கொண்டு அவர்கள் எல்லாரையும் மன்னித்தார்கள். ஃபத்ஹ் மக்கா, இந்த சம்பவத்தை நான் சுருக்கமாக சொல்றேன். அதில் உஹது போரிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிக கொடூரமாக கொன்ற அந்த வேதனை இருக்கின்றதே, அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்களுக்கு மத்தியில் அது மிகப்பெரிய கவலையை கொடுத்து கொண்டிருந்தது. அப்பேற்பட்ட நிகழ்வை நடத்திய யாரு? ஹிந்தா என்ற ஒரு பெண் பெண்மணி. அந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொடூரமாக கொல்வதற்கு, சஹீதாக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தது யாரு? ஹிந்தா என்ற அந்த பெண்மணி. பின் பிற்காலத்தில் அந்த பெண்மணி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா அந்த ஹிந்தா என்ற பெண்மணி அங்கே வருகிறார். யாரு? அபூ சுஃபியானுடைய மனைவி ஹிந்தா. இது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லிக்கிட்டு வர்றான், ஏதோ அங்கங்க உள்ள கதைகளை நான் சொல்லல, குர்ஆன்ல அல்லாஹ் பேசிக்கிட்டு வரக்கூடிய அந்த சம்பவத்தை சொன்னேன். அபூ சுஃபியானுடைய மனைவி ஹிந்தா என்ற பெண் அந்த அந்த இடத்துக்கு வருகின்றார். எங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்துக்கு அழைத்து உடன்படிக்கை செய்தார்கள் அந்த இடத்துக்கு வருகிறார். முக்காடு அணிந்து முகம் தெரியாமல் வந்து நிற்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரலை வைத்து விளங்கிக் கொள்கிறார்கள். நீ ஹிந்தா தானே என்று கேட்கும் பொழுது ஆம் என்று சொல்லுகின்றார்.
அப்பொழுது அந்த ஹிந்தாவிடமும் என்ன செய்கின்றார்? அந்த ஹிந்தா பயந்துகிட்டு வர்றா. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை கொன்று விடுவார்கள் என்ற பயத்திலே வருகின்றார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? சில உடன்படிக்கையை, அங்கு பைஅத்தை ஏற்படுத்துகின்றார்கள். பையத்து முறியுது அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து ஏதோ வேற வழி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இல்ல, குர்ஆன்ல சொல்லப்பட்ட விஷயம் பையத்து இருக்கிறது. ஒவ்வொரு அடியார்களும் பையத்து செய்ய வேண்டும். ஒவ்வொரு மோமின் மோமின்களும் பையத்து பெற வேண்டும். அவர்களுக்கு சிறந்த ஆசான்கள் இருப்பார்கள். அவர்களிடத்திலே பையத்து பெற்று நீங்க என்ன செய்யணும், அமைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே பல ரீதியாக அவர்கள் பையத்து செய்தார்கள், உடன்படிக்கை எடுத்தார்கள். பையத்துண்டா உடன்படிக்கை. நான் மது அருந்த மாட்டேன், நான் வட்டி வாங்க மாட்டேன், நான் குழந்தைகளை கொல்ல கொல்ல மாட்டேன் என்று ஒவ்வொரு விஷயத்திலும் பையத்து செய்தார்கள். அதே போன்று அந்த ஹிந்தாவிடமும் பையத்து எடுக்கின்றார்கள். நீ சிறிய குழந்தைகளை கொல்லக்கூடாது, நீ வந்து இந்த மாதிரி என்ன வட்டி வாங்கக்கூடாது என்று சில பையத்துகளை எடுத்துவிட்டு அந்த ஹிந்தா என்ற பெண்மணியையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்தார்கள். அப்போ மன்னிப்பு என்பது நமக்கு உன்னதமான ஒரு குணம். நாம் மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது அல்லாஹ் நம்மளை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, வஅஃபு அம்மன் லலமக்க, உனக்கு அநீதம் செய்தவனையும் நீ மன்னித்து விடு என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் இன்னொரு இடத்துல சொல்லித் தரும் பொழுது, ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா, உமது இரட்சகனின் புகழை கொண்டு துதி செய்வீராக. அல்லாஹ்வே முதல்ல தஸ்பீஹ் செய்யணும், அவனை திக்ர் செய்யணும், அவனை புகழன, புகழ்ந்து விட்டு மேலும் அவனிடம் பிழை பொறுக்க தேடுவீராக. அவனிடம் நீங்க இஸ்திக்பார் செய்யுங்கள், நிச்சயமாக இன்னஹு கான தவ்வாபா, நிச்சயமாக அவன் தௌபாவை மிகவும் ஏற்றுக்கொள்பவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே பேசுகின்றான். ஆக அருமையான பெரிய சகோதரர்களே, ஒவ்வொரு அடியார்களும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் நாம் இஸ்திக்பார் செய்யக்கூடிய அடியார்களாக இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா நம்மளுடைய எல்லா பாவத்தையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக அல்லாஹ் நாம் செய்த சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து நம்மளுக்கு நற்கிருபை செய்வானாக. வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.